என்னுடைய தோழர்கள் வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரத்தை போன்றவர்கள். ஃபபிஐஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், நீங்க அவர்களை யாரை பின்பற்றினாலும், அவங்கள யாரை நீங்க பின்பற்றினாலும் வழி தவற மாட்டீர்கள், நேர்வழி பெற்றுக்கொள்வீர்கள், நேர்வழி பெற்றுக்கொள்வீர்கள். அப்ப இந்த ஹதீஸ் இது நிறைய பயான்களை சொல்லுவாங்க. முஸ்லீம்ல ஒரு ஆயத்து வருது, என்னுடைய உம்மத்து வந்து, அதாவது என்னுடைய சஹாபாக்கள் இந்த உம்மத்துக்கு பாதுகாவலர்கள் சொல்லி ஒரு முஸ்லீம்ல வருது, அது வேற. இது வந்து யாரை நீங்க பின்பற்றினாலும் நீங்க நேர்வழியை பெற்றுக்கொள்வீர்கள் என்று வருகின்ற செய்தியை பொறுத்தவரையிலே இது மௌது, இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ், இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தி. அப்ப எனவே அஸ்ஹாபி கன்னுஜூம் ஃபபிஐஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும் என்று வரக்கூடிய செய்தி இது ஆதாரமற்ற செய்தி, இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சில்சிலத்துல் ஹதீஸ் தாயிஃபாவினுடைய முதலாம் ஜுஸ் 144வது பக்கத்திலும் இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். பலவீனமானது என்று சொல்லி, இட்டுக்கட்டப்பட்டது என்று சொல்லி, ஒரு இடத்துல இட்டுக்கட்டப்பட்டது சொல்றாங்க.